ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. எல்லப்பாளையம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அலாட் பண்ணி தராங்க. D T C P and RERA approval site இது. நல்ல அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி, மேல்நிலை தொட்டி அமைச்சிருக்காங்க. இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. சோலார் ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் இருக்குது. இங்கே வந்து இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா அறுநூற்றி முப்பது ரூபா சொல்கிறாங்க. சிங்கிள் பிளாட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாலு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்தோட மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணலாம். Thank you viewers.